ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் லேட்டஸ்ட்டாக இப்போ வரைக்கும் வந்த நியூஸஸையும் அதுக்கப்புறமா கிளாஷ் அட் the கேசலில் உள்ள ப்ரிடிக்ஷன், மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷனை பற்றி தான் இன்னைக்கு முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூஸை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் கிளாஷ் அட் the கேசலில் உள்ள ஸ்போர்ட்ஸ் கீழாக கொடுத்த ப்ரிடிக்ஷனை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஏன்னா அடுத்த சோர்ஸில் இருந்து அவங்க சொல்கிறத நான் ஏன் எடுத்து போடுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நான் சொல்லதை அப்படியே அவங்களாம் கணிச்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்க சொல்கிற ரீசனையும் நான் சொல்கிற ரீசனையும் கொலை பண்ணி என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபஸ்ட்டு நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிக்கோஷீட்டை பற்றி தான். எஸ், ரிக்கோஷீட்டோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் தான் முடிய போகுது. ஆனால் டபிள்யூ டபிள்யூ இந்த மாதமே பிரான் பிரேக்கரை வச்சு அவரை அட்ராக்ட் பண்ண வச்சு அவரை வெளியே போகிறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் சில அவரோட கான்ட்ராக்ட் அடுத்த மாதம் தான் முடியுது. ஒருவேளை டபிள்யூ டபிள்யூ நினச்சாங்க அப்படின்னா ரிக்கோஷீட்டில் சில அப்பியரன்ஸ் கூட பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ரிக்கோஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிஜத்துலேயே இன்ஜுரி ஏற்பட்டிருக்கான். அதாவது இப்போ நடந்துச்சுல அந்த அவரை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி வெளியே போக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஸ்கிரிப்ட் தான், எஸ் அது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவரை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ விட்டு போக போகிறாரு. ஸோ அந்த மாதிரி பண்ணி வெளியே போக வச்சிடலான்ட்டு. பட் அந்த அந்த நம்ம என்னதான் ஸ்கிரிப்டாக இருந்தாலும் அந்த மாதிரி பண்ண நேரம் நிறைய அடிகள், அவர் மனுஷன் தானே. ஸோ அப்படி அவருக்கு நிறைய இஞ்ச இது பட்டிருக்கு. அதுவும் செஸ்ட்டுக்கு மேலே நிறைய இன்ஜுரிஸ் இருக்கிறது மாரி சொல்கிறாங்க. ஸோ அவர் இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ விட்டு போனாலுமே அவர் அனதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் ரெசில் பண்ணதுக்கு சில வாரங்கள்லேருந்து சில மாதங்கள் ஆகலாம் அப்படிங்கிறது மாரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சமந்தா ஐர்வினை பற்றி நம்ம பார்ப்போம். எஸ், அவர் பார்த்தீங்கன்னா ரிக்கோஷீட்டோட ஒய்ஃப் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதாவது லாஸ்ட்டு நைட் ரால பார்த்துருப்போம் நம்ம. அவரை ரிக்கோஷீட்டை அடித்து போட்ட உடனே நம்ம இந்த சமந்தா ஐர்வின் ரிங்கை விட்டு ஓடி அவர் போய் ஹெல்ப் பண்ணி ஆம்புலன்ஸில் போகிறது மாரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இதனால் நம்மளோட சமந்தாவை டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிடுவாங்களா, ரிக்கோஷீட் கூட அவங்களாம் டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதை பற்றி இப்போதைக்கு எந்த ஒரு தகவலுமே கிடையாது. அதாவது அந்த அவங்க அனௌன்சருக்கான கான்ட்ராக்ட் இன்னும் எப்படி போடுவாங்க அப்படிங்கிற மாரி இன்னும் வெளியே வரல. ஸோ இப்போதைக்கு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கிளாஷ் அட் the கேசல் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அந்த கிளாஷ் அட் the கேசலில் பார்த்தீங்கன்னா அனௌன்சராக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சமந்தா அருவின் தான் எல்லா பேப்பர்விலாம் இருப்பாங்க. ஆனால் இந்த கிளாஷ் அட் the கேசலில் பார்த்தீங்கன்னா சமந்தா அருவின் இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்காக அவங்க பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படல. இப்போ அந்த ஏதோ ஃப்ளைட் சுச்சுவேஷன் அல்லது இந்த ஸ்கிரிப்ட்னால கூட இப்போதைக்கு கிளாஷ் அட் the கேசலில் அவங்க இல்லா இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெஃப் ஹார்டி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூலேருந்து ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டாரு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ இதில் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸாகவே வந்துடுச்சு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாட் கேபிளோட கான்ட்ராக்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போன வாரமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ ஆனால் சாட் கேபிள் இன்னும் கான்ட்ராக்டே சைன் பண்ணல. ஸோ அவர் பண்ணுவாரா இல்லை டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிடுவாரான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் ரீசைன் பண்ணிடுவார். ஏன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல அவருக்கு நல்ல புஷ் கொடுக்குறாங்க. ஸோ ராவை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற ஒரு லெவலில் இவரும் இருக்கிறாரு. ஸோ ஒரு நல்ல ஹை டேலண்ட் பர்சன் இவரு கண்டிப்பாக இவரு ரீசைன் பண்ணிடுவார். இப்போ ஆரம்பிப்போம் கிளாஷ் அட் the கேசிலோட மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷன்லேருந்து. இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் நம்ம கோடி ரோட்ஸ் விசஸ் ஏஜே ஸ்டைலுக்கான மேட்சை தான் பார்க்க போகிறோம். எஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கோடி ரோட்ஸ் தான் அவருடைய சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண போகிறாரு. அதுவும் அவரோட சாம்பியன்ஷிப்பு ரொம்ப லாங்காக இருக்கிற போகுது அப்படிங்கிற மாதிரி வர சில நியூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குவாலிட்டியில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக குவாலிட்டியில் வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இது இவங்களுக்கான இரண்டாவது மேட்ச்சு ஹை குட் மேட்சாக நடக்க போகுது. உண்மையிலே சொல்லவே வேணாம், அல்டிமேட்டு தாறுமாறாக இருக்க போகுது. ஸோ கோடி ரோட்ஸ் ஜெயிக்க போகிறாரு. ஸோ ஆனால் இப்போ ஸ்போர்ட்ஸ் கிட்ட எந்த மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஸோ அவங்க அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பார்த்துருங்க. ஸோ அவங்க என்ன அப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ ஒருவேளை ட்விஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கோடி ரோட்ஸ் க்ளீனாக தோக்க மாட்டார். ஒருவேளை கோடி ரோட்ஸை டபிள்யூ டபிள்யூ தோக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவர் க்ளீனாக தோக்க மாட்டார். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மாமா ரோட்ஸ், எஸ், நம்மளோட கோடி ரோட்ஸோட அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே ரிங் சைடு இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓசி டீம் அண்ட் ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்ணுறது மாரி அவங்களுக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்குற மாரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இது நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏஜே ஸ்டைலில் ஒரு வேளை ட்விஸ்ட்டு கொடுத்து ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்னு டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க அம்மாவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பின் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்கு, சொல் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இது நடக்க நூற்றுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒரு சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது. மீதி hundred and ninety nine point one percentage பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் தான் மேட்ச் வின் பண்ண போகிறாரு. ஸோ அந்த பாயிண்ட் ஒன் ச பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் ஜெயிக்கிற இந்த தோக்குறாரு அப்படின்னா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் என்னோட ப்ரிடிக்ஷன் என்னன்னா கோடி ரோட்ஸ் தான் அவருடைய சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண போகிறாரு. இதுதான் கன்ஃபார்மாக நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக one of the predictable, yes, இவங்க தான் ஜெயிப்பாங்க அடித்து சொல்லலாம் அப்படின்னா அது பெய்லியோட மேட்ச் தான். எஸ், இந்த மேட்ச் என்ன தான் கிளாஷ் ஆஃப் the கேஸில் ஒரு பெரிய அரனால அது ஒரு பெரிய ரெஸ்லர் கூட அவங்க ஃபைட் பண்ணாலும் அவங்களோட சாம்பியன்ஷிப் இப்போ போர் அடிக்கவே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தோக்க வைக்க மாட்டாங்க. ஸோ மேபி அது நயா ஜாக்ஸ் கூட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா சம்மர் ஸ்லாம் டைமில் நயா ஜாக் ஜாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேறு லெவல் புஷ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நயா ஜாக்ஸ் கூட பைப்பர் நிவின் மாதிரி இப்போ இருக்கிற, அதுவும் பைப்பர் நிவினுக்கு இப்போதைக்கு எந்த ஒரு பெரிய புஷ்ஷுமே கொடுக்காம டேரெக்டாக கொண்டு பெய்லி கூட களமிறக்கியிருக்காங்க.
ஸோ இது ஒரு ஆப்போனண்ட்டுக்காக தானே ஒழிய மற்றபடி அவங்கள சாம்பியன் ஆக்கணும் அப்படிங்கிற மாரி இல்லை. ஸோ அதனால என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா பெய்லி தான். பெய்லி விசஸ் நயாஜாக்ஸுக்கான மேட்ச் தான் சம்மர் ஸ்லாமில் நடக்க போகுது. ஸோ அதில் மேபி ஒரு நயாஜாக்ஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. ஸோ அடுத்த ஆஃப் the அடுத்து one of the best match, அதுவும் கிளாஷ் ஆஃப் the கேஸில் ஒன் ஆஃப் the ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்து ஒரு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நடக்க போகிற மேட்ச் என்னென்னா சாமி சேன் விசஸ் சாட் கேபிளுக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச்சில் ஸ்போர்ட்ஸ் கிட்டாவும் சரி, நீங்கள் என்ன அப்டேட்லலாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க, பார்க்குறீங்க, என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் பக்கம் தான் நிற்கிறேன். ஸோ எதுக்குங்கிறதெல்லாம் நான் அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் போய் பாருங்கள். இதில் போட்டு சும்மா வளவலன்னு பேசினா ரொம்ப வீடியோ லென்த் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் தான் அவரோட ட இல்லை சாமி சேன் அவரோட டைட்டிலில் தோத்துருவார் அப்படிங்கிற மாரி தான் சொல்லப்பட்டது. ஸோ சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நடந்தாலும் உண்மையில வேறு லெவலில் இருக்கும். ஒன் ஆஃப் the best ஒரு மூமெண்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா சாட் கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு புஷ் கண்டிப்பாக தேவை. ஸோ சாம்சன் தோப்பார், பட் அவர் ஒரு நல்ல பிளேயர், எல்லாம் சாதிச்சிட்டாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் மாதிரி இப்போ இருக்கிற அந்த ஹில்டனுக்கு அவர்கிட்ட தோக்குறதுல ஸோ அவரோட ஹைப்பு எந்த விதத்துலையும் குறையாது. ஸோ நம்மளோட ப்ரிடிக்ஷன் சாட் கேபிள் தான் அவரோட நியூ இன்டர் கண்டினென்டல் சாம்பியன் ஆவார். ஸோ அடுத்ததாக டேக் டீம் மேட்ச்சில் அன்ஹோலி யூனியன் அப்படிங்கிற என்எக்ஸ்டி ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ டபிள்யூ டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஸாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது நடக்கும் பட்சத்தில் ஒன் ஆஃப் the shocking மூமெண்ட்டாக கிளாஷ் ஆஃப் the கேஸில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏன் அப்டேட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த மேட்ச் நடந்தாலும் ஜேட் கார்கில் வந்து பியாங்கா பெலர் தான் மேட்ச் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஃபிசிக்கலையும் சரி டாமினன்ஸ்லையும் சரி அந்த மாதிரி இருக்கிறாங்க. பட் அவங்களாம் ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல். ஸோ அவங்க சாம்பியனாக இருந்தாச்சுன்னா நிறைய சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அதெல்லாம் நான் க்ளீனாக நிறைய அப்டேட் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வளவலான்னு பேசலாம். ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா அஃப் அஃப்கோர்ஸ் நம்ம பியாங்கா பெலர் அண்ட் ஜேட் கார்கில் தான். பட் அவங்கக்கிட்ட இருக்கிறது நல்லா தான் இருக்குது, போர்னா அடிக்கலை. பட் வாய்ப்பு அப்படிங்கிற மாரி நம்ம சொல்லணும் அப்படின்னா மற்ற ரெஸ்லர்ஸ்க்கு கிடைக்காது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது புஷ் கொடுத்து ஸ்டோரி லைன் கொடுக்கலாம். ஸோ நான் நிறைய சொல்லியிருந்தேன், உமன்ஸுக்கு டிவிஷனில் நிறையா மிட்கார்ட் லெவல் சாம்பியன்ஷிப்லாம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை ட்ரிபிள் ஹெச் கொஞ்சம் டக்குன்னு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி அவர் கொண்டு வந்து சீக்கிரம் வர்றாரு அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த அவரும் ஸ்போர்ட்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த அன்ஹோலி அப்படிங்கிற என்எக்ஸ்டி ஸ்டார்ஸு நியூ சாம்பியன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது நடந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். பட் ப்ரிடிக்ஷன்னு நான் சொல்லணும் அப்படின்னா நான் பியாங்கா பெலர் ஜேட் கார்கில் தான் சொல்கிறேன். கைஸ், அடுத்ததாக மெயின் வந்தால் ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்கான மேட்ச் தான். ஒன் ஆஃப் the unpredictable மேட்ச்னா நான் இதை தான் சொல்லுவேன். மேட்ச்சு இந்த மேட்ச் தான் உண்மையிலே மெயின் இவெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ட்ரூ மேக்கின்டயர் ரெண்டாவது தடவையே பார்த்தீங்கன்னா அவரோட ஹோம் டவுனில் விளையாட போகிறாரு. போன தடவை ரோமன் ரெயின்ஸ் கூட விளையாடி தோத்தாரு. ஸோ இந்த தடவை டேமியன் பிரிஸ்ட் கிட்ட இது பண்ண போகிறாரு.
ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவர் ஹோம் டவுன் இதில் ஜெயிப்பாரா, ஸோ இல்லை தோப்பாரா, சிஎம் பங்கு இந்த மேட்சுக்கு இடைக்குள்ள தான் வருவாரா இப்படிங்கிற மாதிரி இந்த மேட்சுக்கு நடுவில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மேட்சில் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ட்ரூ மேக்கின்டயர் இந்த மேட்சை ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுவும் சிஎம் பங்கு உள்ளே வந்தாலும் நுழைஞ்சி ட்ரூ மேக்கின்டயரை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி தோக்கலாம் வைக்க மாட்டார், இந்த மேட்சுக்குள்ளே வரவே மாட்டாராம். ஏன்னா சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸு. ஸோ இப்படி உள்ளே வந்து ஒருத்தனுக்கான வாய்ப்பு அவர் பிடுங்கினார்னா ஸோ அவர் பார்க்கறதுக்கு ஹீல் மாரி தெரிவார். ஸோ சிஎம் பங்கு இந்த மேட்சுக்குள்ளே வராத மாரி ஒரு அறிகுறியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டேம் ப்ரிஸ்ட் எப்போ தோத்துருவாரா? அவர் இப்போ தானே ப்ரோ சமசலமாக ஜெயிச்சாரு, இது போர் அடிக்கலையா, ஜட்ஜ்மெண்ட் டேயோட ஃபியூட்லாம் இருக்கே. எஸ், அந்த ஃபியூடு நல்லா தான் இருக்குது. பட் அந்த ஃபியூடுக்கு டேம் ப்ரிஸ்ட் தோத்தா தான் நல்லா இருக்கும். என்னடா சொல்கிற மெண்டலாடா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபியூடை நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பர்ஸ் எல்லாம் த தனியாக லீவ் மார்கன் அந்த ஒரு ஸ்டோரிக்குள்ளே போகிறாரு. பட் நம்மளுடைய டேம் ப்ரிஸ்ட் மட்டும் தான் தனி பாதையில் தெரிய மாரி நம்மளுக்கு தெரியுது. நீங்கள் ராவெல்லாம் பார்க்குறீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படியே வச்சு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா மேபி ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பர்ஸு உதவி பண்ணால் வரலாம். பட் அதெல்லாம் மீதியும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் கிளைமரை போட்டு இந்த மேட்சை ஜெ ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஜெயிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய மூமெண்ட்டாக பார்க்கலாம். எப்படி நம்ம எட்ஜை பார்த்தீங்கன்னா ரியர் ஃப்ளேயெல்லாம் துரோகம் பண்ணி தோக்க போ தூக்கி எடுத்து போட்டு அந்த டேபிளில் உடச்சி அவரை டெத் ரோன் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேம் பிரிஸ்ட்டை துரோகம் பண்ணி தூக்கி போடலாம். ஸோ புது ஜட்ஜ்மெண்ட் டேயாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே லீடராக பார்த்தீங்கன்னா லீவ் மார்க்குன்னு அந்த இடத்துல அப் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி நடக்கும் பட்சத்தில் உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அங்கே இருக்க மக்களுக்கு வேறு லெவல் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் டே விசஸ் நம்ம டேம் பிரிஸ்ட்டுக்கான அந்த ஒரு ஃபியூடையும் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி நடக்கிறதுனால நான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட ப்ரிடிக்ஷன், ஏன்னா இந்த இந்த மாரி நடக்குதுன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி நான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை ட்ரூ மேக்கின்டயர் பக்கமாக கொண்டு போகிறேன். ஸோ ட்ரூ மேக்கின்டயர் ஜெயிச்சார் அப்படின்னா சம்மர் ஸ்லாமில் சிஎம் பங்க் விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கான மேட்ச் நடக்கும். அதேமாரி டேம் பிரிஸ்ட் விசஸ் ஃபின் பேலர் இல்லை ஏதாவது ஒரு அவங்களுக்கான ஃபியூடை நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேயோட ஃபியூடை நம்ம சம்மர் ஸ்லாமில் எதிர்பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஸோ நம்மளோட ப்ரிடிக்ஷன் ட்ரூ மேக்கின்டயர் தான். ஸோ இதோடன் இந்த வீடியோ முடிகிறது. ஸோ நாளை இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.